ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand. You know you are special when you are with GT Holidays.
BJP அலையன்ஸுக்கு போகணுன்னா ராமலிங்கத்தை கை வச்சாதான் உண்டு.
பிஜேபி அலையன்ஸ் போவதற்கு எதுக்கு ராமலிங்கத்தை கை வைக்கணும்?
அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணு. ராமலிங்கமும் எடப்பாடியும் ஒண்ணு. எடப்பாடியுடைய பணம் முழுக்க ராமலிங்கத்துக்கிட்ட இருக்கு. 3 நாள்ல அவர் வந்து எடப்பாடி கிட்ட இருந்து சிக்னல் வர வச்சு பேசி அலையன்ஸை முடிச்சுட்டு போறதுக்காக அவருடைய மிஷன். ஆனா எடப்பாடி நேற்று என்ன பேசுறாரு சட்டமன்றத்துல? திமுகவும் பாஜகவும் கள்ள உறவு வைத்திருக்கிறது.
எஸ்,
அப்போ எடப்பாடி வந்து பிஜேபிக்கு சிக்னல் கொடுக்காம இருக்காரு இன்னைக்கு வரைக்கும்.
எடப்பாடிக்கு பாஜகவோடு கூட்டணிக்கு போவதற்கு விருப்பம் கிடையாது.
விருப்பமே
ஆனா எஸ்பி வேலுமணி அவர்களுக்கு அந்த விருப்பம் இருக்கு.
எஸ்பி வேலுமணிக்கு விருப்பம் இருக்கு, பிஜேபிக்கு விருப்பம் இருக்கு, மற்றும் நம் உறவினர் எல்லாருக்கும் விருப்பம் இருக்கு.
சரி,
மின்னலுக்கு மட்டும் விருப்பம் இல்லை.
இல்ல சார், 2 நாள் சட்டமன்றத்துக்கு வராததுக்கு காரணம் வந்து எடப்பாடிக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னாங்க.
அதுக்கு முந்தின நாள் வேகமா பேசிட்டு யார் அந்த சாருன்னு பேட்ச் எல்லாம் போட்டு, அதுக்கு அடுத்த நாள் வந்து கருப்பு சட்டையோட இவங்க எல்லாம் வராங்க. அதுக்கெல்லாம் கருப்பு சட்டையெல்லாம் ரெடி பண்ணிட்டு
அதாவது வைரல் அட்டாக் வந்திருக்கும் சார் எடப்பாடிக்கு.
யாருக்கு? சரி, நான் சொல்றேன், வைரல் அட்டாக் வந்து எடப்பாடிக்கு வரல, ராமலிங்கத்துக்கு வந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி வந்து அவரோட ஆட்சியில அவரு பல்லாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு. அது வந்து எஸ்பி வேலுமணியும் உள்ளாட்சியில வந்து கொள்ள பூந்து விளையாடினாரு.
பூந்து விளையாடினாரு, ப்ளீச்சிங் பவுடர்ல ஆரம்பிச்சு விளக்கமாறு வரைக்கும் அறப்போர் இயக்கம் விழாவாரியா பேசியிருக்காங்க.
கொரோனா அறப்போர் விழாவாரியா பேசியிருக்காங்க. ஸோ அது மேலெல்லாம் திமுக வந்து ஆட்சி வந்து வழக்கே போடலை.
எஸ், ஆமா. ஏன் சார் திமுக வழக்கு போடல?
அது திமுகவோட அட்ஜஸ்ட்மெண்ட் அவங்களுக்கு. பொதுக்குழு உறுப்பினரா காசு, எம்எல்ஏவா காசு, மாவட்ட செயலாளரா காசு, எல்லாருக்கும் காசை வந்து கோடிக்கணக்கில் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி வந்து கட்சி தலைவரா சர்வைவ் ஆகுறாரு. அதே பணத்தை எஸ்பி வேலுமணி கொடுத்தாருன்னா என்ன ஆகும்? பெரியார மோசமா எதிர்த்தவர் சீமானு, சீமானை வந்து ரொம்ப மோசமா ஆதரிச்சவர் அண்ணாமலை.
ஆமா, அண்ணாமலையும் ஹெச் ராஜாவும்.
எச் ராஜா விடுங்க, அண்ணாமலை தானே மாநில தலைவர். இனி வந்து எந்த கட்சியும் அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தா ஒருத்தர் கூட பாஜகவோட கூட்டணிக்கு வரமாட்டாங்க. அண்ணாமலை தலைவராக இருந்தா பாஜக வந்து எந்த கூட்டணிக்கும் போக முடியாது.
ம்,
ரைட்டா? அது என்ன சொல்லுவாங்க, தீட்டுப்பட்டுருச்சுன்னுவாங்களே, அவங்க லாங்குவேஜ் இது, தீட்டுப்பட்டுருச்சு.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு தீட்டு தான் அண்ணாமலை. அரசியல்ல, தமிழக அரசியல்ல ஒரு தீட்டு வந்து அண்ணாமலை. அதை விட மோசமான தீட்டு அண்ணன் சீமா.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு nakkheeran இதழின் முதன்மை சிறப்பு செய்தியாளர் திருமிகு nakkheeran prakash அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் நலமா இருக்கீங்களா சார்?
ரொம்ப நலமா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி சார். குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து வருமான வரித்துறையுடைய நடமாட்டம் நிறையவே இருக்கு. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் எடப்பாடிக்கு நெருக்கமான பல இடங்கள்ல ரெய்டு அதிகமா போயிட்டு இருக்கு. கடந்த மாதம் சேலம் இளங்கோவன் அவருக்கு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ஒரு பெரிய ரெய்டு. இந்த மாதம் எடப்பாடியுடைய சம்பந்தியுடைய சம்பந்தி ராமலிங்கம், அவர் கான்ட்ராக்டர். எடப்பாடி அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போது ஒரு பல்வேறு கான்ட்ராக்டர்லாம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல அதிமுக ஆட்சி காலத்திலையும் செல்வ செழிப்போடு இருந்த நபர்லாம் நம்மால அறிய முடிகிறது. அவருக்கு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ரெய்டு போய்கிட்டு இருக்கு. இந்த ரெய்டை நாம எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? அவங்க வரி கட்டல, ஒரு நிர்வாக ரீதியான நடவடிக்கையாக இந்த ரெய்டை பார்க்கலாமா, இல்ல அரசியல் ரீதியான நடவடிக்கையாக இந்த ரெய்டை பார்க்கலாமா?
இன்கம் டேக்ஸ் எல்லாருக்கும் பல இடங்கள்ல ரெய்டு நடத்துறதுக்கு பர்மிஷன் இருக்கு. அவங்க ஏன் எடப்பாடியை சுத்தியே ரெய்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க? நீங்க சொன்ன செம்ம பிளேயருக்கு சேலம் இளங்கோவன், அதுக்கப்புறம் ஈரோடு ராமலிங்கம். ஈரோடு ராமலிங்கம் வந்து ஒரு சாதாரண நபர் கிடையாது. அவருடைய சொத்து மதிப்பு மட்டுமே ஒரு 30,000 கோடி 40,000 கோடி வரும்.
ஒரு பிக் ஷாட்,
பயங்கர பிக் ஷாட், பயங்கரமான பிக் ஷாட்டு. எடப்பாடிக்கு ரொம்ப நெருக்கமானவர். எடப்பாடியுடைய மகன் வந்து ஒரு வீட்டில் பெண் எடுத்திருக்கான். அதே வீட்டில் இவரோட பையனுக்கு, ராமலிங்கத்தோட பையனுக்கும் பெண் எடுத்திருக்காங்க. ரெண்டு பேரும் இந்த கண்ணன் வகையறான்னு சொல்லுவாங்க கவுண்டர் சமுதாயத்துல. எடப்பாடி தேர்தலில் போன ஈரோடு கிழக்கு தேர்தலில் சொன்ன அதே கண்ணன் வகையறாவை சேர்ந்தவங்க தான் ரெண்டு பேரும்.
Kannan Kulam.
அதான் கண்ணன் குலம். இவங்க தான் ரெண்டு பேரும் ஒன்று, ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒன்று. 2019 இவங்க மேல ரெய்டு ஆல்ரெடி நடக்குது.
ஓகே
அதாவது அப்பதான் ஜெயலலிதா மறைந்து வந்து பாஜக வந்து அதிமுகவை கை கொள்ள பாக்குது. முதல் ரெய்டு சேகர் ரெட்டின்னு ஒருத்தர் வீட்டில், அவர் வந்து ஓபிஎஸ்க்கு நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஓபிஎஸ் ஒரு தடவை திருப்பதிக்கு போகும்போது சேகர் ரெட்டி போயிட்டு மொட்டை போட்டு, அவர் திருப்பதி தேவஸ்தான இன்சார்ஜா இருந்தார், அவர் நின்னாரு. அந்த படம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு படம். ஆக்சுவலா அது ஒரு ஆக்சிடென்டல். அவர் வந்து உண்மையிலேயே எடப்பாடிக்கு தான் ரொம்ப நெருக்கமானவர். அவர் வீட்டிலேருந்து 2000 ரூபாய் நோட்டு வந்து லட்சக்கணக்கில் பிடிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் அவர் கணக்கு காமிச்சிட்டார். ஆனா அவர் சொல்ல மறந்த விஷயம் என்னன்னா, அந்த பணம் வந்து எடப்பாடி வீட்டிலேருந்து வந்த பணம், அதை அவர் காட்டி கொடுக்கல. அதுக்கப்புறம் அவர் அந்த கேஸை முடிச்சிட்டார். அப்பவுமே வந்து ராமலிங்கம் வீட்டில் ரெய்டு போகுது.
ஓகே
பெங்களூர்ல பிடிக்கிறாங்க. இதே சேகர் ரெட்டி மாதிரியே 2000 ரூபாய் நோட்டு பல்கா பிடிக்கிறாங்க. எப்படி அந்த 2000 ரூபா, ஒரு 2000 ரூபாய் வாங்குறதுக்கு வந்து நம்மெல்லாம் வந்து ஏடிஎம் வாசல்ல கியூ நின்னோம்.
பேங்க்ல ஆதார் கார்டு கொடுத்து தான் நோட்டே கொடுத்தாங்க.
ஆனா கட்டுக்கட்டா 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 மாட்டிச்சு roseberry note.
Rose milk note,
அதுல எஸ்வி சேகர்லாம் விளக்கம் சொன்னார்ல, சிப்பு இருக்கு, மோடி சிப்பு வச்சிருந்தாரு, அந்த
சிப் இருக்கு, எங்க 2 லட்சத்துக்கு மேல பணம் இருக்கோ அதை வந்து சேட்டலைட் மூலமாலாம் அட்டாச் பண்ணிடுவாங்க.
சேட்டலைட் மூலமா கண்டுபிடிச்சிருவாங்க. சேகர், எஸ்வி சேகர், பாண்டே, இந்த மாதிரி ஆட்கள்லாம் நிறைய பேர், நிறைய பிரகஸ்பதிகள் அன்னைக்கு வந்து விளக்கம் தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நோட்டு கட்டுக்கட்டா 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 பிடிப்பட்டது. அப்போ இவரை வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறாங்க எடப்பாடியை. அப்போ சசிகலா சொல்லுது, பன்னீர் ஏன் பயந்தார் தெரியுங்களா, அவருக்கு நெருக்கமானவங்க எல்லாரையும் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்திருச்சு அப்படின்னு. அப்போ எடப்பாடி சொல்றாரு, அம்மா எனக்கும் நெருக்கமானவர்மா ராமலிங்கம்னு ஒருத்தர், அவர் வந்து அவர் வீட்டுல ரெய்டு போயிருக்கு, அவர் வந்து நம்பர் 1 கான்ட்ராக்டர் இதுல கர்நாடகால, நம்பர் 1 பில்டிங் கான்ட்ராக்டர் கர்நாடகால, தமிழ்நாட்டிலேயே நிறைய பில்டிங் பண்ணியிருக்காரு, எங்க ஊருக்காரர் தான், எங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கவர் தான், எனக்கு உறவு முறைமா, எங்க வீட்லயும் ரெய்டு போயிருக்குமா அப்படின்னு எடப்பாடி சொன்னது ராமலிங்கத்தை தான்.
ஓகே.
அப்புறம் அந்த ராமலிங்கத்தை பேஸ் பண்ணி தான் அவர் போயிட்டு திரிவேணி எர்த் மூவர்ஸ் இன்னொரு கவுண்டர், அவர் மூலமா ஒரு அலையன்ஸ்க்கு பிஜேபியோட லிங்க் ஆகுறாரு. ஸோ பிஜேபி அலையன்ஸுக்கு போகணுன்னா ராமலிங்கத்தை கை வச்சாதான் உண்டு.
ஏன் சார் பிஜேபி அலையன்ஸ் போவதற்கு எதுக்கு ராமலிங்கத்தை கை வைக்கணும்?
அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணு. நீங்க என்ன நினைப்பீங்க, ஹரினா சிவன், சிவனை வேண்டிக்கிட்டு இருக்கோம்னு. இன்னொருத்தர் என்ன நினைப்பாரு, வைணவத்தை விஷ்ணுவ மாலியத்தை வேண்டிக்கிட்டு இருப்போம்னு நினைப்பாரு. ஆனா ரெண்டு பேரும் ஒண்ணு. இதுதான் மாலியமும் சைவமும் வைணவமும் ஒண்ணுன்னு சொல்றதுக்கான விஷயம். ராமலிங்கமும் எடப்பாடியும் ஒண்ணு.
ஓகே.
எடப்பாடியுடைய பணம் முழுக்க ராமலிங்கத்துக்கிட்ட இருக்கு, ஊழல் பணம். அது பல வகையில இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிருக்கு. அந்த பணம் எல்லாம் மாட்டினா யார் பணம் மாட்டுது? எடப்பாடி பணம் மாட்டுது. எடப்பாடி ஒரு பாலிட்டிஷியனு. பாலிட்டிஷியன் யாருமே வந்து நேரடியா பிஸ்னஸ் அந்த போக்குவரத்தெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க, அவங்க மறைமுகமாக தான் பண்ணுவாங்க.
பண்ண மாட்டாங்க.
இப்போ எடப்பாடியுடைய பிஸ்னஸ் முகம் யாரு? அவங்க பையன் மிதுன். மிதுனோட சகலை தான் ராமலிங்கத்தோட பையன். ரைட்டா? ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல பொண்ணு எடுத்து, அப்போ சகலை, அப்போ சகல சகல பேசிதான் ஊழல் சாம்ராஜ்யத்தோட பணம் வந்து விரிவடையுது பிரம்மாண்டமா.
பொண்ணு எடுத்திருக்காங்க. ஓகே.
அதாவது 100 ரூபா போட்டா 500 ரூபா, 1000 ரூபா, 10,000 ரூபாய், 20,000 ரூபான்னு பெருகணும். அதானே பணம்,
ஆமா, அதான் பிசினஸ்.
அதான் பிசினஸ். அதை பண்றது ராமலிங்கம்.
அதனால ராமலிங்கத்தை கை வைக்கிறாங்க.
ஓகே.
ராமலிங்கத்தை முழுக்க கை வைக்கிறாங்க. இந்த ராமலிங்கத்தை ஏன் கை வச்சாங்க அப்படின்றதுக்கும் ஒரு கதை இருக்கு.
ஓகே.
அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை. அதாவது எப்படின்னா, எடப்பாடி கிட்ட வந்து சசிகலாவை உள்ள சேரு, ஓ பன்னீர்செல்வத்தை உள்ள சேருன்னு கேட்டு கேட்டு பார்த்தாங்க டெல்லி.
டெல்லி.
அது நடக்கல. 5 தலைவர்கள் வந்து 6 தலைவர்கள் வந்து நேரடியா போய் சண்டை போட்டும் பார்த்தாங்க. எடப்பாடி அதுக்கு சேரு.
அதுதான் எடப்பாடி பொய்யின்றாரே சார்.
அது பொய்ன்னு சொல்றாரு. ஆனா சந்திச்சவங்க எல்லாம் நமக்கே தெரியுமே, சந்திச்சது உண்மை, பேசினாங்க.
சந்திச்சது உண்மையா சார்? ம்.
அதுல முக்கியமான ஆளு எஸ்பி வேலுமணி. எஸ்பி வேலுமணி வந்து பார்த்தீங்கன்னா ஈஷா யோக மையம் இருக்கு, ஜக்கி வாசுதேவ்.
ஆமா சார்.
அங்க வந்து ஒரு மீட்டிங் நடக்குது. பிஜேபி லீடர்ஸும் இவரும் எஸ்பி வேலுமணியும். அப்போ அவர் போட்டு கொடுத்த ஸ்கெட்சு தான் ராமலிங்கம்,
ஓ, ராமலிங்கத்தை கை வைங்கன்னு சொன்னதே எஸ்பி வேலுமணி தானா?
எஸ்பி வேலுமணி. ஏன்னா எடப்பாடி வந்து பிஜேபி அலையன்ஸுக்கும் ஒத்துக்கல, இவங்களை கட்சியில சேர்த்துக்கிறதுக்கும் அவர் ஒத்துக்கல
ஓகே. ஓகே, எடப்பாடியே போட்டு கொடுத்திருக்காரு எஸ்பி வேலுமணி.
எஸ்பி வேலுமணி.
ஓகே.
அதுதான் வந்து நடந்திருக்கு. இப்போ பியூஷ் கோயல் இன்னைக்கு சென்னைக்கு வந்திருக்காரு. 3 நாள் இருக்காரு அவர் சென்னையில.
ம். ஆமா.
பியூஷ் கோயல் 3 நாள் இருக்காரு. 3 நாள்ல அவர் வந்து எடப்பாடி கிட்ட இருந்து சிக்னல் வர வச்சு பேசி அலையன்ஸை முடிச்சுட்டு போறதுக்காக அவருடைய மிஷன். ஆனா எடப்பாடி நேற்று என்ன பேசுறாரு சட்டமன்றத்துல, திமுகவும் பாஜகவும் கள்ள உறவு வைத்திருக்கிறது.
எஸ்.
அப்போ எடப்பாடி வந்து பிஜேபிக்கு சிக்னல் கொடுக்காம இருக்காரு இன்னைக்கு வரைக்கும்.
எடப்பாடிக்கு பாஜகவோடு கூட்டணிக்கு போவதற்கு விருப்பம் கிடையாது.
விருப்பமே
ஆனா எஸ்பி வேலுமணி அவர்களுக்கு அந்த விருப்பம் இருக்கு.
எஸ்பி வேலுமணிக்கு விருப்பம் இருக்கு, பிஜேபிக்கு விருப்பம் இருக்கு, மற்றும் நம் உறவினர் எல்லாருக்கும் விருப்பம் இருக்கு.
சரி,
மின்னலுக்கு மட்டும் விருப்பம் இல்லை எஸ்பி எடப்பாடி பழனிசாமி.
அந்த மின்னல் தான் எஸ்பி வேலு, அந்த மின்னல் தான் எடப்பாடி பழனிசாமி.
இதுக்காக தான் அங்க ரெய்டு பெரிய அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அந்த ரெய்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் தொடருது.
ஆமா.
அது என்ன சொல்றாங்கன்னா, இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் வந்து என்கவுண்டர்ன்றாங்க.
என்கவுண்டரா?
ஆமா, அதாவது ஒருத்தரை வந்து என்கவுண்டர் பண்ணா என்ன ஆகும், செத்து போயிடுவான். அந்த மாதிரி ராமலிங்கத்தை வந்து டோட்டலா எல்லா கணக்கு வழக்கு எல்லாத்தையும் பிச்சு பீராஞ்சி நோண்டி நுங்கெடுத்து ராமலிங்கம் வந்து ஊழல் பணத்தை தான் இன்வெஸ்ட் பண்ணாரு, அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ணதுக்கு கணக்கே இல்லை அப்படின்றத எஸ்டாப்ளிஷ் பண்ணி ராமலிங்கத்தை கிட்டத்தட்ட தூக்கு கயிறுல கொண்டு போற அளவுக்கு மத்திய அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஓகே.
ஆபரேஷன் வந்து டீட்டெயில். 2 நாள் சட்டமன்றத்துக்கு போல எடப்பாடி.
காய்ச்சல் வந்துருச்சுன்னு சொன்னாங்களே சார்.
ஆமா, ஆனா காய்ச்சல் வந்தவர் சேலத்துக்கு போனார். எப்படி போனார்?
பிளைட்ல போனார் சார்.
ஃபிளைட்ல தான் போனார். ஆக மொத்தம் காய்ச்சல் வந்தவர் டிராவல் பண்ணுவானா?
பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க.
அங்கன்னா மாரியாத்தாளா இருக்காங்க, அங்க போய் வேப்பிலை அடிக்கிறாரு? கிடையாது.
இல்ல சார், 2 நாள் சட்டமன்றத்துக்கு வராததுக்கு காரணம் வந்து எடப்பாடிக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் வந்து
ஆமா, அது கிடையாது. அதுக்கு முந்தின நாள் வேகமா பேசிட்டு யார் அந்த சாருன்னு பேட்ச் எல்லாம் போட்டு, அதுக்கு அடுத்த நாள் வந்து கருப்பு சட்டையோட இவங்க எல்லாம் வராங்க. அதுக்கெல்லாம் கருப்பு சட்டையெல்லாம் ரெடி பண்ணிட்டு.
ஏதாவது வைரல் அட்டாக் வந்திருக்கும் சார் எடப்பாடிக்கு.
யாருக்கு? சரி, நான் சொல்றேன், வைரல் அட்டாக் வந்து எடப்பாடிக்கு வரல, ராமலிங்கத்துக்கு வந்துச்சு.
ஓகே,
ராமலிங்கத்துக்கு வந்த வைரல் அட்டாக் வந்து எடப்பாடியை தொத்திக்கிச்சு. அது தொத்து வியாதி தானே, இன்ஃபெக்ஷன் தானே.
இன்ஃபெக்ஷன்.
ராமலிங்கமும் எடப்பாடியும் சந்திச்சு பேசுறாங்க. அப்போ வந்து தொத்திக்கிச்சு, எடப்பாடிக்கு தொத்திக்கிச்சு. எடப்பாடி சட்டமன்றத்துக்கு 2 நாள் வரல, 3ஆவது நாள் வந்தார்.
ஆமா,
கடைசிக்கு முந்தின நாள் வந்து சிஎம்மோட ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணி, நீ சொன்னது நடந்ததா, நான் சொன்னது நடந்ததா, பொள்ளாச்சி இன்சிடென்ட் சம்மந்தமாக பேசி, நீட்டு சம்மந்தமாக பேசி எல்லாம் பண்ணார்.
எஸ்,
ஆனால் 2 நாள் எங்கே போயிருந்தார்? ஆனால் இவரு சட்டமன்றத்துக்கு வந்தார். ராமலிங்கம் மேலே இருக்கக்கூடிய ரெய்டு நிற்கவே இல்லை, கண்டினியூ ஆகிட்டே இருக்கு.
நிக்கல. ஆமா,
இன்னைக்கு வரைக்கும் ஆயிட்டு இருக்கு, இந்த நிமிஷம் வரைக்கும் போயிட்டு இருக்கு.
நடந்துகிட்டு இருக்கு raid.
அது வந்து சென்னை முடிச்சு அவங்க திருச்சிக்கு போயிட்டு இருக்காங்க. திருச்சியில அவங்களோட ரெய்டு வந்து கண்டினியூ ஆயிட்டு இருக்கு.
ஓகே
இதுதான் இந்த விஷயம். இதுதான் இந்த ரெய்டு. நீங்க கேட்ட ரெய்டோட சாரம் வந்து இதுதான்.
okay
நீங்க கேட்ட ரெய்டோட சாரம் வந்து இதுதான்.
okay sir, ஓகே சார். அதாவது பாஜக அதிமுகவோடு கூட்டணி வர வேண்டும் என்பதற்காக இந்த ரெய்டு பண்றாங்கன்னு சொல்றீங்க. குறிப்பா எடப்பாடி ஒத்துக்கல அப்படின்னா மகாராஷ்டிரா மாதிரி ஏதாவது ஏக்நாத் ஷிண்டே உருவாக்க வாய்ப்பு இருக்கா சார் தமிழ்நாட்டுல?
ஏக்நாத் ஷிண்டே தமிழ்நாட்டில் உருவாக்க வாய்ப்பு இருக்குன்னா அண்ணன் எஸ்பி வேலுமணி தான் ஏக்நாத் ஷிண்டே.
ஓகே
அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏடிஎம்கேல நீங்க யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, ஏக்நாத் ஷிண்டே வந்து அண்ணன் எஸ்பி வேலுமணி தான்.
ஓகே.
அது வந்து தமிழ்நாட்டில் நீங்க யார் கேட்டாலும் சொல்லுவாங்க.
ம் ம்.
அந்த அந்த அளவுக்கு வந்து எஸ்பி வேலுமணி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவருடைய வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குது.
ஆமா,
அந்த கல்யாணத்துக்கு வந்து இன்விடேஷன் வந்து பட்டு சாரி பட்டு வேஷ்டியோட எல்லாருக்கும் கொடுக்குறாரு. கொடுத்து எல்லாரையும் அந்த கல்யாணத்துக்குள்ள வர வைக்கிறாரு. அங்கே வந்து தன்னோட மாசை வந்து அவர் காட்டுறாரு, வீட்டை காட்டுறாரு. ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு கல்யாணம் ஒன்று நடந்து பண்ணாரு.
பண்ணியிருக்காரு.
அப்போ வந்து எடப்பாடி வந்து தலையிட்டு அதில் வந்து பிரச்சனை பண்ணாரு. அதில் எடப்பாடிக்கும் வேலுமணிக்கும் சண்டையே நடந்தது.
ஓகே
அதுக்கு வந்து பெரிய அளவுக்கு அதிமுகவினர் போகாமல் பார்த்துக்கிட்டார் எடப்பாடி. ஆனால் இதில் வந்து முழுக்க முழுக்க கொண்டு போறாரு. எஸ்பி வேலுமணி கண்ட்ரோலில் வந்து ஒரு 25 மாவட்ட செயலாளர்கள் அவர் போட்ட ஆட்களே இருக்காங்க.
ஓகே
சென்னையில் இருக்க 5 பேர், திருச்சி பெல்ட்டில் வைத்தியலிங்கத்துக்கும் இவருக்கும் சண்டையே வந்து மாவட்ட செயலாளர்களை இவர் போட்டதுனால தான் சண்டை வந்தது.
ஓகே.
எஸ்பி வேலுமணிக்கும் வைத்தியலிங்கத்துக்கும் அவங்களுக்கும் சண்டையே அப்படிதான் வந்தது.
வைத்திலிங்கம் அவர்களுக்கும்
தமிழ்நாடு முழுக்க ஒரு உள்ளாட்சியில் இருந்ததுனால தமிழ்நாடு முழுக்க இவருக்கு கான்டாக்ட் இருக்கு, தமிழ்நாடு முழுக்க பண்றாரு. இந்த எஸ்பி வேலுமணிக்கு இன்னொரு நேச்சர் இருக்கு. அதுதான் அவர் மேல எடப்பாடி பாயாம இருக்கிறதுக்கு கொண்டு வர்றது. என்னன்னா, எஸ்பி வேலுமணியும் எடப்பாடி பழனிசாமியும் வெறும் கட்சி ரீதியான தொடர்புகளோடு மட்டும் இல்லை, எஸ்பி வேலுமணி வந்து எடப்பாடி பழனிசாமியோட பிஸ்னஸ் பார்ட்னர்.
ஓகே.
ரெண்டு பேரும் வியாபாரம் பண்ணிக்கிறாங்க. இப்போ சசிகலாவும் ஜெயலலிதாவும் பிரிக்க முடியாத அங்கமாக இருந்தாங்கன்னா காரணம்னா ஜெயலலிதாவுடைய ஊழல் பணத்தை எல்லாத்தையும் சசிகலா இன்வெஸ்ட் பண்ணாங்க. இல்லை, அது வந்து முழுக்க முழுக்க அந்த காசை வந்து சம்பாதிச்சு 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 அவங்க வந்து ஒரு 5.5 லட்சம் கோடி அளவுக்கு சம்பாதிச்சிருக்காங்க.
ஓகே.
லண்டன்ல வந்து டிடிவி தினகரன் பேர்ல ஒரு மிகப்பெரிய ஃபுட்பால் கிரவுண்டோட இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல், அது ஒரு உதாரணம்.
ஓகே.
அந்த மாதிரி சம்பாதிச்சிருக்காங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து அவரோட ஆட்சியில அவரு பல்லாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு. அது வந்து எஸ்பி வேலுமணியும் உள்ளாட்சியில வந்து கொள்ள பூந்து விளையாடினாரு.
பூந்து விளையாடினாரு, ப்ளீச்சிங் பவுடர்ல ஆரம்பிச்சு விளக்கமாறு வரைக்கும் அறப்போர் இயக்கம் விழாவாரியா பேசியிருக்காங்க.
கொரோனா அறப்போர் விழாவாரியா பேசியிருக்காங்க. ஸோ அது மேலெல்லாம் திமுக வந்து ஆட்சி வந்து வழக்கே போடலை.
எஸ், ஆமா. ஏன் சார் திமுக வழக்கு போடல?
அது திமுகவோட அட்ஜஸ்ட்மெண்ட். அவங்களுக்கு திமுகவோட அவங்களுக்கு இருந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, வழக்கே போடல, டோட்டலாக வழக்கு போடல.
ஓகே. ம். ஆமா,
எஸ்பி வேலுமணி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சிறை கம்பி எண்ணுவார்னு சொன்னார் ஸ்டாலின். ஆனால் எண்ணவே இல்லை, சிறை கம்பியே எண்ணலை.
என்னவே இல்லை.
ஒரு ரெய்டுக்கு போனாங்க, வாங்க அப்படின்னு வீட்டில் உட்காந்து அவரே வரவேற்றாரு ரெய்டுக்கு வந்தவங்களை. அந்த மாதிரி தான் இருந்தது நிலவரம். இன்னைக்கு வரைக்கும் அதே மாதிரி தான் கொடநாடும் அப்படிதான்.
ஓகே.
அதுலேயும் எந்த விதமான டெவலப்மெண்ட்டும் முன்னேற்றமும் கிடையாது, எஸ்பி வேலுமணியும் இல்லை.
முன்னேற்றமும் இல்லை.
இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் தான் அவர் வந்து வேலுமணி எடப்பாடிக்கு.
ஓகே.
ஸோ எடப்பாடியோட இன் அண்ட் அவுட்டு தெரியும், எடப்பாடியோட ப்ளஸ் மைனஸ் எல்லாமே அவங்களுக்கு தெரியும் வேலுமணிக்கு. ஸோ எடப்பாடி எப்படி வீழ்த்தினா வீழ்த்த முடியுன்றது அத்துப்படி.
ம்.
போதா குறைக்கு ஈஷா குரு ஜக்கி வாசுதேவ் அவர் வந்து இவருக்கு சப்போர்ட்டு, வேலுமணிக்கு பியூஷ் கோயல் முழு சப்போர்ட்டு இவங்களுக்கு.
வேலுமணிக்கு. ம்.
அதே மாதிரி விஜயபாஸ்கருக்கு அவருக்கு ஒரு லிங்க் இருக்கு, அதுவும் பியூஷ் கோயல் மூலமாக தான் ஆன லிங்க்கு தான்.
ஓகே.
அந்த லிங்க்கு வந்து மத்திய சுகாதாரத்துறையில் அவரோட ஜேபி நட்டாவோட ரொம்ப க்ளோஸ் இவர், யார், விஜயபாஸ்கர். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் தங்கமணி அவருக்கு மின்சாரத்துறையில் யார் இருக்காங்களோ அவங்களோட க்ளோஸு.
ஓகே.
இவங்க எல்லாமே வந்து போன பிஜேபி ஆட்சியில் முறையாக கொண்டு போய் கப்பம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க பாஜக.
பாஜகவுக்கு.
பல மாநில தேர்தல்கள் வந்து பாஜக சந்திச்சது அதிமுக கொடுத்த லஞ்ச பணத்துல தான் பாஜக தேர்தலையே சந்திக்குது.
ஓ.
ஃப்ளைட்ல கொண்டு போய் இறக்குவாங்க, ஆஃப்லோடிங் த்ரூ ஃப்ளைட், காசை ஹெலிகாப்டர்ல ஃப்ளைட்ல அப்படி இப்படிலாம் இறக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு ஃப்ளைட்ல இறக்கும் போது தான் அண்ணாமலையை வந்து கர்நாடகா தேர்தலில் பிடிச்சி செக் பண்ணாங்க.
ஓ, ஆமா, அவருடைய ஹெலிகாப்டர் செக் பண்ணாங்க எலெக்ஷன் கமிஷன்.
அப்போ ஆனால் ஆக்சுவலாக அதில் பணம் இருந்தது, இல்லைன்ட்டாங்க. வழக்கம் போல் எப்படி கண்டெய்னரில் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில்
ஓகே. பிடிச்சாங்களோ, அது எஸ்பிஐக்கு சொந்தமான.
560 கோடி ரூபா பிடிக்கிறாங்க.
ஓ,
அதை வந்து எஸ்பிஐ எங்கள் பணம் தான்.
ஆமா ஆமா.
எஸ்பிஐ செஸ்ட்லேருந்து எடுத்த பணம்னு எஸ்பிஐ கிளைம் பண்ணிக்கிச்சு.
எஸ்.
ஆனால் ஆக்சுவலாக அது வந்து தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் கொடுக்கக்கூடிய பணம். போக்குவரத்து எப்படி அன்புநாதனுடைய ஆம்புலன்ஸை வந்து பாண்டியை பிடிச்சி ஆம்புலன்ஸ் மூலமாக பணங்கள்லாம் தமிழ்நாடு முழுக்க டிஸ்ட்ரிபியூட் ஆச்சுன்னு வந்து இப்போ வருண் போலீஸ் அதிகாரி கான்ட்ரவர்சியெல்லாம் மாட்டியிருக்கார் இல்லையா?
ஓகே.
சீமானுக்கும் அவருக்கும் இடையே நடக்கக்கூடிய சண்டையில அந்த வருணுடைய மனைவி தான் வந்திதா பாண்டே.
ஆமா. ம் ம் ம்.
அப்போ வந்து தேர்தல் கமிஷனர் வந்து நம்ம ராஜேஷ் லக்கானியும் வந்திதா பாண்டேவும் பிடிச்சாங்க.
ஓகே
அந்த மாதிரி ஒரு பணம் தான் கண்டெய்னர் பணத்தை இல்லைன்னாங்க. அந்த மாதிரி பல பணங்கள் வந்து அதிமுக ஆட்சியில பாஜக தேர்தல் சந்திப்பதற்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
Okay okay.
எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க காசு. ஸோ இதுதான் நிலவரம். அப்போ எஸ்பி வேலுமணிக்கு எல்லாமே தெரியும், எல்லா லிங்க்குமும் உண்டு, எல்லா ஆப்ரேஷனும் உண்டு.
ம் ம். ஓகே.
இப்போ எடப்பாடி வந்து சர்வைவ் ஆகிறது ஒரே ஒரு டெக்னிக் வச்சு தான் சர்வைவ் ஆகிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் காசு அள்ளி கொடுக்குறாரு. பொதுக்குழு உறுப்பினராக காசு, எம்எல்ஏவா காசு, மாவட்ட செயலாளராக காசு, எல்லாருக்கும் காசை வந்து கோடிக்கணக்கில் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி வந்து கட்சி தலைவராக சர்வைவ் ஆகுறாரு. அதே பணத்தை எஸ்பி வேலுமணி கொடுத்தாருன்னா என்ன ஆகும்? எல்லாரும் எஸ்பி வேலுமணி பக்கம் போயிடுவாங்க. அது கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியும் யாருக்கு இருக்கு? எஸ்பி வேலுமணி இருக்கு.
வேலுமணி கிட்ட இருக்கு.
அப்போ ஷிண்டே யாரு? எஸ்பி வேலுமணி. இது எடப்பாடிக்கும் நல்லா தெரியும்
எடப்பாடிக்கு எல்லாம் தெரியுங்கிறீங்க, இருந்தாலும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்காரே சார்.
சார். அவருக்கு எல்லாமே தெரியும் சார். இப்போ நீங்க வந்து when you know too much, நீங்க ஒரு இடத்துல வேலை செய்றீங்க, ஒரு முதலாளி கிட்ட வேலை செய்றீங்க, அந்த முதலாளியை பத்தி இன் அண்ட் அவுட் எல்லாமே உங்களுக்கு தெரியும்னா உங்க மேல ஏதாவது நடவடிக்கை அந்த முதலாளி எடுப்பாரா?
okay. ம் ம்.
எடுக்க மாட்டார். அவரு அதை பேலன்ஸ் பண்ணி தான் போகணும்னு நினைப்பார்.
ஆமா ஆமா ஆமா.
அதே மாதிரி எடப்பாடி பத்தி இன் அண்ட் அவுட் தெரியும். அதே மாதிரி எஸ்பி வேலுமணிக்கும் சசிகலாவும் ரொம்ப க்ளோஸ், ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ்.
ம் ம் ம்.
சசிகலாவுடைய மிடாஸ் கோல்டன் டிஸ்டிலரிஸை வந்து இப்போ ஒரு பில்டர் தான் வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கான்.
ஓகே.
அந்த builder is operated by Velumani, சரிங்களா?
ம்.
அங்கேயே ஒரு 2 சாராய தொழிற்சாலையை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த ஏரியாலேயே, படப்பை ஸ்ரீபெரும்புத்தூர் ஏரியாலேயே ஒரு திமுக அமைச்சரோட சேர்ந்து ஒரு சாராய தொழிற்சாலையை எஸ்பி வேலுமணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஓகே ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு சசிகலா கிட்டையும் எல்லாமே தெரியும், பிஜேபிலையும் டாப் பிராஸ் வரைக்கும் தெரியும், எடப்பாடியும் என்னன்னு டவுட் தெரியும்.
ம் ம். ம் ம் ம்.
இங்க இருக்க 3 பிளேயர், சசிகலா, பிஜேபி, எடப்பாடி, இந்த 3 பிளேயரை பத்தியும் எல்லாமே தெரியும்.
ஓகே Okay okay.
தெரிஞ்சவர் யாரு?
வேலுமணி
அண்ணன் வேலுமணி.
சார், ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. அண்ணாமலை என்ன சார் ஆவாரு? அவருடைய மைண்ட் செட் என்னவா இருக்கு?
அண்ணாமலை வந்து இப்போ வந்து ஒரு 33 மாவட்ட செயலாளர்களை இப்போ அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இப்போ முந்தா நாள் எலெக்ஷன்லாம் நடத்துனாங்க கமலாலயத்தில், ரகசியமாக ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடுறதை என்றதை வந்து கேசவ விநாயகமும் அண்ணாமலையும் தான் பண்ணுவாங்கன்ட்டாங்க. அப்போது அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களை தான் கொண்டு வருவாங்க. ஒரு 33 மாவட்ட செயலாளர்கள் 17ஆம் தேதி இவங்க மாநில தலைவர் யாருன்ற அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு போகிறாங்க.
ஓகே.
அது யாரு அப்படின்றது தான். அண்ணாமலை வந்து இன்னைக்கு சீமான் வந்து தந்தை பெரியாரை குறித்து சொன்ன கருத்துக்களை அண்ணாமலை ஆதரிச்சு பேசினதுக்கு பிறகு நீங்க பெரியாரை வந்து தங்களோட தலைவர்களா ஏத்துக்கிட்ட கட்சிகள் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 100க்கு 99% கட்சிகள்.
பேசியிருக்கார். எஸ்.
எக்ஸப்ட் 2 கட்சி, ஒன்று வந்து பாஜக, இன்னொன்று வந்து நாம் தமிழர். இவங்க 2 பேர் தான் பெரியாரை எதிர்க்கிறவங்க.
நாம் தமிழர் கூட பெரியார வழிகாட்டியா வச்சுக்கிறாங்க சார். ஆனா இப்பதான் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அது அவர் பல வேஷம் போடுவார் தம்பி, அதுக்கெல்லாம் இல்லை. நாம் தமிழர் பெரியாருக்கு எதிரான கட்சி, பிஜேபி பெரியாருக்கு எதிரான கட்சி.
எதிரான கட்சி. ஓகே. ஆமா.
2 பேரும் ஒன்னா சேர்ந்து தான் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்.
கேட்டுங்களா? தமிழக வெற்றி கழகம் விஜய் வந்து இது பத்தி அறிக்கையே சொல்லாம இருக்காரு.
ஆமா, ரியாக்ஷனே கொடுக்கல.
இன்னி ரியாக்ஷனே கொடுக்கல. அது அவர் வந்து கொள்கை தலைவரா அவரை ஏத்துக்கிட்டதோட என்ன விளைவுன்னு தெரியல. அவர் வந்து இப்ப நீட்டு தேர்வுக்கெல்லாம் அறிக்கை கொடுத்துருக்காரு.
ஆமா.
ஆனா அந்த விஜயால கொடுக்கவே முடியல, அறிக்கையே கொடுக்க முடியல.
ம் ம் ம்.
இது ஒரு சினாரியோன்னு வச்சுக்கோங்களேன். பெரியாரை எதிர்த்தப்புறம் இனி தமிழகத்துல எந்த கட்சியும் அண்ணாமலையை ஏத்துக்காது. ஏன்னா பெரியார மோசமா எதிர்த்தவர் அண்ணா சீமானு, சீமானை வந்து ரொம்ப மோசமா ஆதரிச்சவர் அண்ணாமலை.
ஆமா. அண்ணாமலையும் ஹெச் ராஜாவும்.
எச் ராஜா விடுங்க, அண்ணாமலை தானே மாநில தலைவர். இனி வந்து எந்த கட்சியும் அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தா ஒருத்தர் கூட பாஜகவோட கூட்டணிக்கு வரமாட்டாங்க. வந்தாங்கன்னா இந்த பெரியார் பத்தின பேச்சு வந்து பெரிய அளவுக்கு வெளியில வரும்.
ம் ம்.
அதுக்கான கேள்விக்கு வந்து இந்த கட்சிகள் பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.
ஓகே.
அன்புமணி ராமதாசும் இன்னைக்கு அடிச்சிட்டார், ரியாக்ட் பண்ணிட்டார்.
ரியாக்ட் பண்ணிட்டாரு. அரைகுறை விமர்சனங்களால் பெரியாரை வீழ்த்த முடியாதுன்னு ஒரு மிக காட்டமான அறிக்கை அன்புமணி அவர்கள் கொடுத்திருக்காரு.
அன்புமணி அவர்கள் கொடுத்துட்டாங்க. அப்போ முடிஞ்சு போச்சா? திமுக கொடுத்துடுச்சு, இருக்கிற கட்சிகள் எல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கொடுத்துச்சு, இருக்கிற கட்சிகள் எல்லாமே கொடுத்துருச்சு. கம்யூனிஸ்ட் கொடுக்கல, எல்லா கட்சிகளும் கொடுத்தாச்சு. பாக்கி கம்யூனிஸ்ட் உட்பட அவங்க சீமானோட விமர்சனத்தை ஏத்துக்கல, 2 கம்யூனிஸ்டும் ஏத்துக்கல.
ஆமா,
அண்ணா திமுகவும் ஏத்துக்க முடியாது. ஏன்னா அண்ணா திமுக லெட்டர் பேட்லயே பெரியார போட்டிருக்கு.
ஒரு திராவிட கட்சி. ஆமா.
பெரியார் வந்து அதிமுகவுடைய லெட்டர் பேட்லேயே இருக்காரு. பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதுக்கப்புறம் தான் எடப்பாடியார்.
ம் ம் ம்.
இப்படிதான் இருக்கும் அவங்க லெட்டர் பேடு.
ஓகே.
ஸோ பெரியாரை வந்து லெட்டர் பேட்லேயே போட்டிருக்கக்கூடிய கட்சி வந்து இப்போ மெயின் ரோடுல பொண்ணு வந்தாலாம் கருத்து சொல்ற ஜெயக்குமார் வந்து இதுக்கு எதுக்குமே கருத்து சொல்லலை, ரைட்டுங்களா? எதுக்குமே ஒரு கருத்து சொல்லலை.
ஆமா.
அது அதிமுக மேல இன்னைக்கு விழுந்திருக்கிற கரை.
எஸ்.
அந்த கரை இருந்தாலும் அவர்கள் அண்ணாமலையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம் ம். ஓகே.
ஸோ அண்ணாமலையை மாத்தலைன்னா பாஜக வந்து தனிச்சு தான் போட்டி போடணும்.
ம் ம் ம்.
அண்ணாமலை தலைவராக இருந்தா பாஜக வந்து எந்த கூட்டணிக்கும் போக முடியாது.
ம்.
ரைட்டா? அது என்ன சொல்லுவாங்க, தீட்டுப்பட்டுருச்சுன்னுவாங்களே, அவங்க லாங்குவேஜ் இது, தீட்டுப்பட்டுருச்சு.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு தீட்டு தான் அண்ணாமலை. அரசியல்ல, தமிழக அரசியல்ல ஒரு தீட்டு வந்து அண்ணாமலை. அதை விட மோசமான தீட்டு அண்ணன் சீமா.
ஓகே.
இந்த ரெண்டு தீட்டுமே அண்ணன் சீமான் தனியா தான் நிற்பாரு, ரைட்டுங்களா? அது ரத்தம், தீட்டுன்றது ரத்தத்தோட தொடர்புடைய ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த தீட்டு வந்து நிறைய ரத்தம் பாஞ்ச இடம் வந்து அண்ணன் சீமா. அந்த தீட்டை தொட்ட ஆள் வந்து அண்ணன் அண்ணாமலை.
ஓகே.
இனி அண்ணாமலையை வச்சிருந்தா எந்த வீட்டுக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க. தீட்டுப்பட்டவனா வந்து வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க. இவங்க மனு தர்ம பிரகாரம் தீட்டுப்பட்டவனை வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க.
மனுஸ்மிருதி வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க.
அந்த மாதிரி ஒரு தீட்டுப்பட்டவர் தான் அண்ணாமலை.
ரொம்ப நன்றி சார். குறிப்பாக தமிழ்நாடு அரசியல் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவா பதில் சொல்லியிருக்கீங்க. பல ஸ்கூப் நியூஸை ரொம்ப வெளிப்படையா உடைச்சு பேசியிருக்கீங்க. நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி பிரகாஷ் சார்.
வாய்ப்பளித்ததற்கு நன்றி தாமரை சார்.
நன்றி சார்.